தேனி அருகே ஊஞ்சாம்பட்டி மணிநகரில் காலநிலை மாற்றத்திற்கான உயிர்ப்பன்மை பாதுகாப்பு பசுமையாக்குதல் திட்டத்தின் கீழ் பதினெட்டாம் தேதி மதியம் ஒரு மணி அளவில் தேனி எம்பி நூற்றுக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை நட்டார். தமிழ்நாடு வனத்துறை சார்பில் காலநிலை மாற்றத்திற்கான தமிழ்நாடு உயிர் பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்குதல் திட்டத்தின் கீழ் தேனி அருகே ஊஞ்சாம்பட்டி கிராமத்தில் உள்ள பூங்காவில் அருகே மரக்கன்றுகள் நடும் பணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் முன்னிலையில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ் செல்வன் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். நிகழ்ச்சியில் வேம்பு, பாதாம், புங்கை, நாவரசு, நாவல் மரம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வன சரக அலுவலர் சாந்தகுமார் ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ஊஞ்சாம்பட்டி தலைவர் பிரியா செந்தில், பிடிஓ சரவணன் மைதிலி மற்றும் உதவி வன பாதுகாப்பு அலுவலர் ஜெசில் கில்பர்ட், வனவர் பாண்டியராஜன், வனக்காவலர் வேலுசாமி மற்றும் மணிநகர் குடியிருப்போர் நலச்சங்க பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த மரக்கன்று நடும் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர்.